அண்டை வீட்டாருக்கு உங்களுடைய நாவினால் தொல்லை கொடுக்க கூடாது. அது ரொம்ப பேணுதலாக நீங்க இருக்கணும். அப்ப இபாதத்து வந்து எப்படி கவனிக்கப்படுதுன்னு பாருங்க. அல்லாஹ் வந்து எப்படி பாக்குறான், இவர் இபாதத்து செஞ்சுட்டாரு, ரொம்ப பெரிய வணக்கசாலி, அதுவே அவருக்கு போதுமான சொர்க்கத்துக்கு அளவுகோல் அப்படி பாக்குறானா, அதன் மூலமாக அவருடைய செயல் எப்படி இருக்குன்னு அல்லாஹ் பாக்குறானா, நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப அண்டை வீட்டாரிடத்திலே நம்முடைய அந்த பழகுற விதங்கள், அதுல ஒரு மென்மை தன்மை, அதுல கடின போக்கு இல்லாமை. இப்போ அவங்க கொள்கையற்றவங்களா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க ஒரு தர்கா வழிபாடு, இணை வைக்கக்கூடிய காரியங்கள், அதே போல பிதத்தான நிகழ்ச்சிகள், ஆடம்பர திருமணங்கள், அதே போல வரதட்சணை திருமணங்கள், இது மாதிரி இருந்துச்சுன்னா அங்க கொஞ்சி குழா வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டார், வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணம், அல்லது பெரிய ஆடம்பரமா லட்சக்கணக்கத்துல கொட்டி அவர்கள் மண்டப திருமணம் செய்யறாங்க. இப்போ நான் வந்து ரொம்ப அண்டை வீட்டார வந்து ரசூல்லா வந்து ரொம்ப நெருக்கமா பார்க்க சொல்லிட்டாங்கல்ல, அதனால நான் கலந்துகிட்டேன், இப்படி சொல்லக்கூடாது. மார்க்கத்துல முரணான காரியமா இருந்தா விலகிடணும். மார்க்கத்துல முரணான காரியங்கள் அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அதிலிருந்து நம்ம விலகிடணும். அது பெற்ற தாயா இருந்தாலும் அப்படித்தானே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, அண்டை வீட்டார் அவர்களுடைய விஷயத்திலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தந்த ஒரு அற்புதமான மார்க்கம். அதிலே அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அணுகுமுறை என்பது ரொம்ப சரியாக நம்ம நடக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வினுடைய தூதர் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். பொதுவாக நம்முடைய இயல்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க கிட்டெல்லாம் கோபமா எரிச்சலா தான் நம்ம இருப்போம். அதே நேரத்தில் நம்ம எங்கேயாவது ஒரு பயணத்துல போறோம்னு வைங்க, ஒரு ட்ரெயின்ல போறது அல்லது ஒரு பஸ்ல போறது, அதுல யாராவது ஒரு பக்கத்துல இருந்தாங்கன்னு சொன்னா அங்க ஒரு நட்பு பாராட்டுவோம். நம்முடைய வீட்டினுடைய அருகில் இருக்கக்கூடிய ஆளிடத்தில் நமக்கு ஒரு நட்பு, ஒரு அன்பு என்பது வருவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அதை செய்யறது கிடையாது. அதே நேரத்தில் ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், இன்னும் சொல்றதா இருந்தா நம்ம வாழ்ற காலத்துல ஃபேஸ்புக் எங்க இருப்பானே தெரியாது, எந்த ஊர்ல எந்த இடத்துல யாருன்னே தெரியாது, முகமறியாத ஆட்கள். ஃபேஸ்புக்கே எப்படி என்ன மாதிரி அதை அறிமுகப்படுத்துகிறது, உங்களுடைய நண்பராக இதை ஆட் செய்து கொள்கிறீர்களா, உடனே இவர் அதை இணைத்துக் கொள்கிறார். அப்ப யாரு என்னன்னு தெரியாத ஆட்களை எல்லாம் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு நம்மிடத்திலே வருகிறது. அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரர்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்க கிட்ட நம்ம எப்படி அணுகிறோம், அவங்க இடத்துல நம்முடைய செயல்பாடு என்பது எப்படி இருக்கிறது, அது வந்து எலியும் பூனை மாதிரி தான் என்ன செய்யறாங்க, பெரும்பாலான ஒரு பண்பை பலர் வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய அறிவுரைகள் அண்டை வீட்டார் சம்பந்தமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க.
இப்போ நம்ம பக்கத்து வீடு இருக்குன்னு வைங்களேன், அங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு கேட்டா, இந்த வண்டி விடுறதுல பார்க்கிங் பண்றோமா இல்லையா, அதுல சில பிரச்சனைகள் வரும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, பக்கத்துல இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் கொண்டு பக்கத்து வீட்டுல லேசா தள்ளி விட்டுறது. இவங்க அண்டை வீடை வந்து அங்க நட்பை பேணுறாங்க பாருங்க. என்ன மாதிரியான நட்பை பேணுகிறார்கள் என்று சொன்னால், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குப்பைகளை லேசா தள்ளி தள்ளி அங்க விடுறது. இது மாதிரியான ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயங்களை எல்லாம் அண்டை வீட்டில் செய்யக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இன்னும் கூடுதலாக போய் சில பேர் எப்படி இருக்கிறார்கள், வகையாக மாறிவிடுகிறார்கள். அந்த அண்டை வீட்டாருங்கிறது வேற நபராகவும் இருக்கலாம், நம்முடைய இரத்த உறவினராக கூட இருக்கலாம், அண்ணன் தம்பி அது மாதிரி உறவுகளாக கூட இருக்கலாம். அது கூட அண்டை வீடாதான் இருப்பாங்க. ஆனா வகைதான் லேசா சின்ன இடத்துக்கு அடுத்த இடம் நமக்கு நல்லாவே தெரியும். சொத்து அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய நேரத்தில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர் நம்முடைய அண்டை வீட்டார் என்பவர் நம்முடைய நெருங்கிய உறவினராக இருப்பாரு. சொத்து பிரச்சனை வரும், வேணும்னு வம்படிக்கு லேசா நூலிலையில் ஒரு இடத்த பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்த வந்து அபகரிக்கிறது. அது என்ன ஒரு ஆசை, ஒரு கிரவுண்ட் இடம் இருக்கும், இன்னொரு பக்கத்துல இங்க இடம் இருக்கிறது, அது அண்டை வீடு. அதுல லேசா போய் ஒரு நூலிலை தான், எவ்வளவு அற்பமான ஒரு எண்ணம் பாருங்க. ஒரு நூலிலை இடத்துக்காக சண்டை போட்டு வேண்டுமென்றே அதை பிடித்து வைத்துக் கொள்வது. அப்ப அதை பிடிக்க அதை இழக்கிறாரா இல்லையா, அவர் என்ன செய்வாரு, ஜென்மத்துக்கும் பேச மாட்டார். இவன் வந்து அண்டை வீடாது, பக்கத்து வீடா, என் சொத்தை அபகரித்தவர் அப்படின்னு சொல்லி அவர் அப்படி விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை வரும். அப்ப அண்டை வீடு என்பது ரொம்ப சண்டையாகவும் சச்சராகவும் எரிச்சல் ஊட்டக்கூடிய அளவுக்கும் இன்னைக்கு பலருடைய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க பாருங்க, மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, யாரு மறுமையை நம்புகிறார்களோ, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பக்கூடியவர்கள், ஃபலா யூதி ஜாரஹ், அவர்கள் பக்கத்து வீட்டு அண்டை வீட்டுக்கு தொல்லை கொடுக்க கூடாது, நோயினை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப இதுல அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு சின்ன ஒரு லாஜிக்கை கத்து தர்றாங்க. என்ன சொல்லி தர்றாங்கன்னா, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பக்கூடியவர்கள். இந்த வாசகத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, மறுமையை நம்பாதவர்கள் அடிச்சுக்கிடலாம், புடிச்சுக்கிடலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
நீங்கள் அப்படி நடந்து கொள்ளலாமா? நீங்கள் யாரை நம்புகிறீர்கள்? அல்லாஹ்வை நம்புகிறீர்கள், மறுமையை நம்புறீங்க, விசாரணையினால நம்புறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நம்புறீங்க. அப்ப உங்ககிட்ட ஈமான் இருக்கிறதா இல்லையா? ஈமானுடைய அடையாளம் என்ன? அப்ப எப்படி கோடிட்டு காட்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டளை இடுகிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க இப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அண்டை வீட்டாருக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது? தீங்கு விளைவிக்க கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்ப சமீபத்துல கூட பெங்களூர்ல ஒரு நிகழ்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு போறாரு. ஒரு அங்க அவருக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது. அதுல 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு அவருக்கு என்ன இருக்கிறது, அவர் 2 காரை நிப்பாட்டி கொண்டு அவர் இருந்து கொண்டு இருக்கிறார். அப்ப இன்னொருத்தர் புதுசா வர்றாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, இவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல கொண்டு காரை விட்டுறாரு. இவரே 20-10 வருஷமா அந்த இடத்துலயே காரை விட்டுட்டு இருக்கிறாரு. புதுசா வந்தவர் என்ன செய்யறாரு, இவருடைய இடத்துல, இவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல காரை கொண்டு விடுறாரு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வருது. என்னன்னு கேட்டா, இவர் பக்கத்து வீடா இருக்கிறாரு, நம்ம எதையாவது ஒண்ணு சொன்னோம்னா ஏடா விடமா புரிஞ்சிடக்கூடாது, கோபப்படக்கூடாது. அப்ப என்ன செய்யறது, அவருக்கு ஒரு கடிதம் எழுதி கரெக்டா அந்த இடத்துல வண்டி விடுற இடத்துல அந்த பார்க்கிங் இடத்துல வந்து ஒரு சின்ன கடிதத்தை அவர் கண்படுற மாதிரி எழுதி அதுல ஒரு வாசகத்தை போடுறாரு. நான் ஒரு 10 வருஷமா அங்க இருக்கிறேன், நீங்க இன்னைக்குதான் வந்திருக்கிறீங்க, இது எனக்கு ஒதுக்கப்பட்ட இடம், தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்காங்க, என் இடத்தை விட்டுக்கிட்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்க விடுங்க, நாம ஒருவருக்கு ஒருவரா நண்பர்களாக இருப்போம். ஏன்னா இது ஒரு வீடு, ஒரு அமைதியை பெறுகிறதுன்னு ஒரு மனுஷன் வீட்டுல இருக்கிறான். ஒரு மனுஷன் வியாபார தலம், வியாபார மற்ற இடங்கள், நண்பர்கள் பல இடங்கள்ல ஓடக்கூடிய ஒரு மனுஷன் வீட்டுல போனா எப்படி இருப்பான்? அங்க போய் எந்த அதாபும் இருக்கக்கூடாது, எந்த வேலையும் இருக்கக்கூடாது அப்படிதான் மனுஷன் நினைப்பான். அப்ப அந்த மாதிரி ஒரு கடிதத்தை எழுதி அப்படி வச்ச பிறகு அவர் மாறிட்டாரு. இது இப்ப பெங்களூர்ல நடந்த ஒரு சம்பவம். இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, மனுஷன் வந்து பயப்படுறான், பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னா தப்பாயிரும், இது எப்படி சொல்றதுன்னு தெரியலையே, சொல்லவும் செய்யணும், அதை பக்குவமாகவும் சொல்லணும், சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கிறது, இதை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி மனிதன் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் நமக்கு என்ன சொல்றது பாருங்க, அத அல்லாஹ்வுடைய தூதரே நம்ம சார்பா சொல்றாங்க. அண்டை வீட்டார் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நபர் விஷயத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க. மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, யார் அல்லாஹ்வை நம்புகிறார்களோ மறுமையை நம்புகிறார்களோ, ஃபல் யுக்ரிம் ஜாரஹ், அவர்கள் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும். கண்ணியப்படுத்துங்கிறாங்க.
இங்க அதாபா இருக்கிறது, வேதனையா இருக்கிறது, இங்க நேரா குப்பையை கொண்டு தள்ளிடுறாங்க, அல்லது வேற ஏதாவது ஒண்ணு சொல்றது. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு வீட்டுல அங்க என்ன நடக்கிறது என்று ஒரே ஆய்வு செய்யறது. அந்த வீட்டுல என்ன நடக்கிறது, அந்த வீட்டுல என்ன நடந்தா நமக்கு என்ன, அங்க இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய திருமண நிகழ்வுகள், அதுல ஒரு 4 இடத்த மாப்பிள்ளை பொண்ணு பார்ப்பாங்க, அதுல ஒண்ணு கூடும் ஒண்ணு கூடாது, கூடுனா என்ன கூடாட்டா என்ன, அதுல நமக்கு என்ன செய்தி இருக்கிறது, எல்லாத்துக்கும் கூடிருமா? அதை கூட்டி குறைச்சி எங்களுக்கு தான் தெரியும், நாங்க பக்கத்து வீட்டுக்காரரு, ரொம்ப பெருமையா பேசுறது. அந்த விஷயங்களை லீக் பண்ணக்கூடிய வேலையை ரொம்ப பக்குவமா செய்யறது. அந்த பொண்ணுக்கு இப்படி, அந்த பையனுக்கு இப்படி, இப்படின்னு ஒரு அருகில் இருக்கக்கூடிய வீட்டினுடைய குடும்ப விஷயத்திலே நாம உள்ள நுழைஞ்சு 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 தேடுறது என்ன லாபம் இருக்கிறது? ஏதாவது ஒரு லாபம் இருக்கிறதா? கிடையாது, தேவையில்லை அது. அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எப்படி ஒரு அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க பாருங்க. நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்கிறார்கள். அப்ப கண்ணியப்படுத்தாட்டாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் ஒரு கண்ணியமா நடக்கவா தெரியணுமா இல்லையா? நாம ஒரு வீடுகளுக்கு போகிறோம், நம்முடைய வீட்டினுடைய அருகிலே ஒருவர் இருக்கிறார், அவரு வந்து நம்மளால அமைதி பெறணும், நம்ம இருக்கிறோம் சொல்லி அவர் அமைதி பெறணும், பாதுகாப்பு பெறணும். பக்கத்து வீட்டுல பாய் இருக்கிறாரு, பக்கத்து வீட்டுல இன்னார் இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வருவாங்க, ஹாஸ்பிட்டல்ல சேர்ப்பாங்க. அவருக்கு நம்மளை பற்றி ஒரு எண்ணம் வருது. என்ன வருது தெரியுமா? பக்கத்து வீட்டுல இவர் இருக்கிறாரு, என்ன மாதிரி நடக்கும் ஒரு கூட்டி குறைச்சு சொல்லுவாரு, இப்படி ஆயிருமே அப்படி ஆயிருமேங்கிற ஒரு எண்ணம் வந்தா அது சரியான நிலையா நீங்க பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறார்கள் பாருங்க. அண்டை வீட்டாருக்கு நீங்கள் கண்ணியம் செலுத்துங்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய காலத்துல ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்கிறாங்க. இந்த இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு ஒரு அற்புதமான மார்க்கங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணி வந்து தொழுகை, நோன்பு, இபாதத்து ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாங்க. ஆனா என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்து வீட்டினுடைய அந்த வீட்டுக்காரருக்கு தன்னுடைய நாவினால் தொல்லை கொடுக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் வந்து சொர்க்கத்துக்கு போக மாட்டாரு. அந்த செய்தி, அந்த அந்த தன்மைக்கு அப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு நபரின் தன்மை அப்படி இருக்கும்னு சொன்னா அது எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்றாங்க. அப்ப இன்னொருவர் இருக்கிறார், அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரால முடிஞ்ச நோன்பு இபாதத்தை இப்படி செய்யறாங்க. ஆனா அவரால அண்டை வீட்டாருக்கு எந்த தொல்லையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி என்றால் அவர் என்ன செய்வாரு? சொர்க்கத்துக்கு செல்வார். இதுல ரொம்ப கவனிக்கணும்.
இதுல எப்படி இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருதுன்னு பாருங்க. நான் மிகப்பெரிய தொழுகையாளி, நோம்பாளி, கரெக்டா தொழுதுருவேன், கரெக்டா நோன்பு வச்சிருவேன், இப்ப ஆசுரா கூட வருது கரெக்டா வச்சிருவேன், துல்ஹஜ் மாசம் அதுல இருக்கக்கூடிய நோன்பு வச்சுட்டேன், இப்படின்னு நம்ம பிரிப்பரா இருக்கிறது மட்டும் இஸ்லாம் கிடையாது. அண்டை வீட்டாருக்கு உங்களுடைய நாவினால் தொல்லை கொடுக்க கூடாது. அது ரொம்ப பேணுதலாக நீங்க இருக்கணும். அப்ப இபாதத்து வந்து எப்படி கவனிக்கப்படுதுன்னு பாருங்க. இதுல வந்து அல்லாஹ் வந்து எப்படி பாக்குறான், இவர் இபாதத்து செஞ்சுட்டாரு, ரொம்ப பெரிய வணக்கசாலி, அதுவே அவருக்கு போதுமான சொர்க்கத்துக்கு அளவுகோல் அப்படி பாக்குறானா, அதன் மூலமாக அவருடைய செயல் எப்படி இருக்குன்னு அல்லாஹ் பாக்குறானா? நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப அண்டை வீட்டாரிடத்திலே நம்முடைய அந்த பழகுற விதங்கள், அதுல ஒரு மென்மை தன்மை, அதுல கடின போக்கு இல்லாமை, எந்த அளவுக்கு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, எந்த அளவுக்கு ரசூல்லா வந்து அதை நமக்கு விளக்குறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய அருகில், என்னுடைய வீட்டினுடைய அருகில் ரெண்டு வீடு ரொம்ப பக்கத்து வீடாக இருக்கிறது. நான் அன்பளிப்பு செய்வதாக இருந்தால் யாருக்கு செய்யலாம் முதல்ல அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உன்னுடைய வீட்டினுடைய அருகில் யாருடைய வீடு மிக அருகில் இருக்கிறதோ, ரொம்ப பக்கத்துல யார் இருக்குதோ அவங்களுக்கு நீங்க அன்பளிப்பு செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த அன்பளிப்பை வந்து ரொம்ப பக்கத்து வீடா இருக்கு பாருங்க, அங்க செய்யுங்கன்ட்டு. இப்ப அப்படி இருக்கிறோமா நம்ம? நம்ம வந்து இப்போ அவங்க கொள்கையற்றவங்களா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க ஒரு தர்கா வழிபாடு, இணை வைக்கக்கூடிய காரியங்கள், அதே போல பிதத்தான நிகழ்ச்சிகள், ஆடம்பர திருமணங்கள், அதே போல வரதட்சணை திருமணங்கள், இது மாதிரி இருந்துச்சுன்னா அங்க கொஞ்சி குழா வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டார், வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணம், அல்லது பெரிய ஆடம்பரமா லட்சக்கணக்கத்துல கொட்டி அவர்கள் மண்டப திருமணம் செய்யறாங்க. இப்போ நான் வந்து ரொம்ப அண்டை வீட்டார வந்து ரசூல்லா வந்து ரொம்ப நெருக்கமா பார்க்க சொல்லிட்டாங்கல்ல, அதனால நான் கலந்துகிட்டேன், இப்படி சொல்லக்கூடாது. மார்க்கத்துல முரணான காரியமா இருந்தா விலகிடணும். மார்க்கத்துல முரணான காரியங்களை அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அதிலிருந்து நம்ம விலகிடணும். அது பெற்ற தாயா இருந்தாலும் அப்படித்தானே, பெற்றோர்களாக இருந்தால் கூட மார்க்க விஷயத்தில் அவரிடத்துல விலகி நிற்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. இப்ப அது மாதிரி விஷயமா இருந்தா விலகிடணும். மற்ற விஷயங்கள் வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா, தொட்டு தொட்டு சில உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், அதெல்லாம் சரியா பயன்படுத்தணும். திடீர்னு அங்க ஒரு மௌத்து நடக்கும், இவரு என்ன செய்வாரு, அங்க மௌத்து வீடு, இவரு அர்ஜென்ட் அர்ஜென்டா நினைச்சது வெளியில ஓடுறது, ஒரு மௌத்து வீடு தானே, பக்கத்து வீடு மௌத்து வீடு, ஏதோ ஒண்ணு நல்லது கெட்டது என்னன்னு விசாரிச்சா என்னங்கிறேன்.
அதே போல சில இடங்களில் நம்ம பார்க்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, மூத்து வீடு நடந்து விட்டால் கீழே மூத்து வீடு சின்ன வீடுன்னு சொன்னா வசதி இல்லை. அப்ப அவங்க சொல்லுவாங்க, பெருந்தன்மையா மேல் வீடு அதுக்கு மேல் வீடுல உள்ளவன்னு சொல்லுவாங்க, எங்க வீடு நீங்க பயன்படுத்திக்காங்க, 4 பேர் வருவாங்க போவாங்க, அப்ப எங்க வீடு நீங்க பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லி மேல் வீட்டை பயன்படுத்த கொடுப்பார்கள். சரியான விஷயம், இதெல்லாம் கரெக்ட். அண்டை வீட்டார்கள் வந்து அவங்களுடைய துக்கங்கள் அவங்களுடைய கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, அதை கரெக்டா நம்ம வந்து அணுகணும். அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறது, ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப நெருக்கடியான நேரம் வந்தா பொருளாதார உதவி. சில அண்டை வீடுகள் வந்து அதாபா இருக்கும், ரொம்ப கவனிச்சுதான் அது போக வேண்டி இருக்கிறது. அப்ப ரொம்ப சரியான நிலையில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்கள் அவரிடத்துல இஸ்லாம் நமக்கு எப்படி காட்டி தருகிறது? நீங்கள் அவங்க இடத்துல ஒரு மென்மையை காட்டுங்க, அவங்க இடத்துல கண்ணியம் செலுத்துங்க, அவங்கள நோயினப்படுத்தாதீங்க, அவங்களுக்கு எந்த தீங்கையும் செய்யாதீங்க. இதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இப்ப நீங்க பொதுவா நீங்க ஒரு பிரச்சனையை நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு வைங்க. வீடு கட்டும் போது இப்போ சென்னை மாதிரியான இடங்கள்லாம் ரொம்ப குறுகிய இடம் தான். அப்ப பக்கத்துல ஒருத்தர் வீடு கட்டும் போது சல்லி மண்ணு இதெல்லாம் இருக்கு பாருங்க, பக்கத்து வீட்டுல கொண்டு போய் கொட்டிடுறது. கொட்டலாம், தப்பு கிடையாது. ஒரு வார்த்தை கேட்கலாம்ல, அங்க போய் ஒரு வார்த்தை என்ன செய்யலாம், கேட்கலாம். உங்க வீட்டு பக்கத்துல நாங்க சல்லியை கொட்ட போறோம், மண்ணை கொட்ட போறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். கேட்க மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? இது ரோடுங்க, நீங்க யாரு? அது இன்னொரு ஆளுடைய வீட்டினுடைய முத்தத்திலே கொட்டுகிறோம். அப்ப அவங்க கிட்ட கேட்டால் முறையா கேட்டா அனுமதி கொடுத்துருவாங்க. கேட்கவே மாட்டாங்க பாருங்க, லாஜிக் பேசுவாங்க பாருங்க, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் பாருங்க. அதுல ஏற்படுற சண்டை கடைசியில எப்ப அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிறத விட நான் வீடை வித்துட்டு வேற எங்கேயாவது போயிடுறேன்ப்பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் அந்த வீடு கட்டினதுல இருந்து கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படியா நம்முடைய அணுகுமுறைகளை வைத்துக் கொள்வது? அப்ப அண்டை வீட்டாரிடத்திலே அழகிய ஒரு அணுகுமுறையை வைக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதே போல இன்னும் சில இடங்களிலே பல பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு நீங்க நாகர்கோவில் இது மாதிரி கேரளா சைடு இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் சமதளமா இருக்காது. இப்ப நம்ம சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நிலப்பரப்புகள் சமமாக இருக்கும். அதே நீங்க கொஞ்சம் கேரளா சைடு போனீங்கன்னா மேடு பள்ளமா இருக்கும். அப்போ ஒரு வீட்டினுடைய மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு வீட்டினுடைய தண்ணீர் இன்னொரு வீட்டினுடைய வழியா போற மாதிரி வாய்ப்பு இருக்கும். அப்போ இன்னொரு வீட்டு வழியா போய் பாருங்க, அவர் அடைச்சு வச்சிருவாரு, மேல இருந்து தண்ணி வரக்கூடாது.
அப்ப நீ அடைச்சுக்கிட்டு கஷ்டப்படு. எப்படி இருக்காங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு அற்புதமாக சொல்லி காட்டுறாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுடைய அண்டை வீட்டார் அவர் ஏதேனும் ஒரு சில விஷயங்களை அறைந்தால், உங்களுடைய சுவர்கள்ல ஏதேனும் ஒரு தேவைக்கு அறைந்தால் நீங்கள் அதை தடுக்காதீர்கள். எப்படி சொல்றாங்க பாருங்க. நீங்க சுவர்ல போய் எதையும் அறையிறதுக்கு கூட அனுமதி கொடுக்க வேண்டாம். ஒரு நீருங்க, ஒரு கழிவு நீர் போகிறது, அதுக்கு வந்து எவ்வளவு ஒரு வெறுப்பாக ஒரு பகையாக இந்த உலகத்துல நம்ம நிரந்தரமா இருக்க போறோமா? இருக்கிறார்களா? அங்க எல்லாரும் அப்படியே இருந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஜாம்வான்னா மண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கிறது. மையத்துனா என்ன அர்த்தம்? மௌத்தான அடுத்த செகண்டே அவனுக்கு பேரு மையத்து தான், பேரு கிடையாது. இன்னார் இறந்து விட்டார் அப்படி சொல்றாங்களா? மையத்தை எப்போது தூக்குவார்கள் அப்படி சொல்றாங்களா? அதுக்கு என்ன காரணம்? மௌத்தாயிட்ட உனக்கு என்ன மையத்து தான் பேரு. அப்போ மண்ணு சாப்பிடக்கூடிய ஒரு உடலை வைத்து விட்டு நமக்கு என்ன ஆணவம், நமக்கு என்ன பெருமை? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எப்படி சொல்லி காட்டுறான் பாருங்க. 4வது அத்தியாயம் 36வது வசனத்துல ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நீங்க வந்து நன்மைகள் செய்யுங்க, உபகாரம் செய்யுங்க, ஏழைகளுக்கு, நாடோடிகளுக்கு, பயண நண்பர்கள், அதே போல அண்டை வீட்டார், அதே போல தூரமான அண்டை வீட்டார், அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு பட்டியல் இடுகிறான். அப்படி பட்டியல் இட்டு விட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன்கான முஹ்தாலன் ஃபகுரா. பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். எப்படி அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? நெருங்கிய அண்டை வீட்டார், தூரமான அண்டை வீட்டாருக்கு நீங்க நன்மை செய்யுங்க அப்படி சொல்லிக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிப்பது இல்லைங்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் ஏன்பா நன்மை செய்யணும், எனக்கு என்ன தேவை இருக்கு? எனக்கு சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, கடையில் ஓஹோ 40 பேர் வேலைக்கு இருக்கிறாங்க, நான் என்ன மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தேவை உடையவனா? அகங்காரம், அது ஆணவம். அதனுடைய வெளிப்பாடத்தான் இறைவன் சொல்லி காட்டுகிறான். பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் இறைவன் நேசிப்பதில்லைங்கிறான். அப்ப அண்டை வீட்டாரிடத்தில் நம்முடைய அணுகுமுறைகளை இஸ்லாம் மிக அற்புதமாக நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. அவங்களுடைய வீட்டினுடைய அருகில் வந்து இன்னொரு நபர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் ஒதுக்குறாங்க. உமர் அவங்களும் அதே போல இன்னொரு நபி தோழரும் ரெண்டு பேரும் பக்கத்து வீடு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து மார்க்கத்தை கத்துக்கிடணும். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஒரு நாள் போவாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட மார்க்கத்தை கத்துக்கிடுவாங்க, வகியை கத்துக்கிடுவாங்க, வேற செய்திகள் மார்க்கம் சம்பந்தமான தொடர்புகள் இருந்தா கத்துக்கிடுவாங்க.
கத்துக்கிட்டு வந்து அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டார் இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு நாள் இவங்க போவாங்க, மாறி மாறி இவங்க வேலைக்கு போறது, தன்னுடைய தேவைகளை இவங்க பார்த்துக்கிடக்கூடிய நேரத்துல அவங்க போய் கத்துட்டு வருவாங்க. எப்படி மார்க்கத்துல அண்டை வீட்டார் இருந்தாங்க பாருங்க, எவ்வளவு ஒரு மார்க்கத்தை நேசித்து மார்க்கத்தை கத்துக்கிட்டாங்கன்னு பாருங்க. நமக்கு ஒரே ஒரு நட்பு தாங்க. என்ன நட்புன்னா பிசினஸ்ல பார்ட்னரா இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப ஆரம்ப கால வளர்ச்சியில ரெண்டு பேரும் பார்ட்னரா இருந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடையை ஆரம்பிக்காங்கன்னு வைங்களேன். ரெண்டு பேரும் பைக்ல போறது என்ன, ரெண்டு பேரும் பாசமா கலந்துக்கிறது என்ன, ரெண்டு பேரும் விருந்துல கலந்துக்கிறது என்ன, இந்த ஒரு நட்பு தான் கொஞ்சம் காலம் ஓடும். வேற நட்பே நமக்கு தெரியுறது இல்லை. அது கூட ஏதாவது பிரச்சனைன்னா நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் ஓடிடுவாங்க. ஆனால் இஸ்லாம் என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம எப்படி கவனிக்கணும்னு சொல்லி நமக்கு கற்றுத் தருகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் வந்து தன்னுடைய அண்டை வீட்டாரினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறவில்லையோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். லா எதுகுல் ஜன்னத் மன் லா யமனு ஜாரஹ் பவாயிக. யார் வந்து அவர் ஜன்னத்தே போக மாட்டார். யாரு கேட்டா அண்டை வீட்டாரினுடைய தீங்கிலிருந்து நோயிலிருந்து யார் பாதுகாப்பு பெறவில்லையோ, அப்ப தொல்லை கொடுக்கக்கூடியவர் ஜன்னத்துக்கு போக மாட்டார். இஸ்லாம் நமக்கு மிக அற்புதமாக அண்டை வீட்டாரினுடைய விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. எனவே அவர்களுடைய உரிமைகள், அவர்களுடைய அணுகுமுறைகள், இதையெல்லாம் மிக பக்குவமாக சரியான முறையில் அமைக்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.